ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இன்று இயேசு ஒரு அழகான உவமையை நமக்கு சொல்லுகிறார். வீட்டினுடைய பொறுப்பாளர் அவருடைய கணக்கு சரியாக இல்லை என்று கேள்விப்பட்டு அவருடைய வீட்டு பொறுப்பிலிருந்து அவரை எடுத்துவிட இயேசு அந்த வீட்டினுடைய தலைவர் தயாராகிறார். அப்போது அவன் தனக்குள் சொல்லிக் கொள்கிறான், நான் எப்படி நண்பர்களை சம்பாதித்து கொள்ள முடியும் என்று எனக்கு தெரியும். எனவே தலைவரிடம் கடன்பட்ட எல்லாரையும் கூப்பிடுகிறான். கூப்பிட்டு விட்டு அவன் தலைவர்களுடைய செல்வத்தை வைத்து கொண்டு தனக்கு நண்பர்களை சம்பாதித்துக் கொள்கிறான். அநீத செல்வம், தலைவருடைய செல்வம், அந்த செல்வத்தை வைத்து கொண்டு நண்பர்களை சம்பாதித்துக் கொள்கிறான். எப்படி நண்பர்களை சம்பாதித்துக் கொள்கிறான்? பத்து மூட்டை நூறு மூட்டை கோதுமை என்றால் அதை எண்பது மூட்டை எழுது என்கிறான். நூறு குடம் எண்ணெய் என்றால் அதை ஐம்பது குடம் என்று எழுது. கடன் பத்திரம் மாற்றப்படுகிறது. இந்த கடன் பட்டவன் நீதியற்ற பொறுப்பாளனுடைய நண்பனாக மாறுகிறான். இப்போது இந்த நீதியற்ற பொறுப்பாளன் நண்பர்களை சம்பாதித்துக் கொள்கிறான். இந்த உவமையில் இருக்கின்ற அறநெறியை பற்றியோ, அது அவனுடைய வழிமுறை சரியா சரியில்லையா என்பதை பற்றியோ விவிலிய வார்த்தையினுடைய மையக்கருத்து அமையவில்லை. அதே போல இவன் தலைவருடைய பொருளை வீணாக்குகிறாரே, எனவே தலைவர் அவரை கண்டிக்கத்தானே செய்ய வேண்டும், மாறாக அவரை அவரை பற்றி மெய்த்துக் கொள்கிறாரே என்று வருகின்ற அந்த இறைவாக்கை பற்றியும் நாம் அவர் அங்கே இருக்கின்ற அறநெறியை பற்றி நீதி போதனையை பற்றி பேச வேண்டிய அவசியமில்லை. மாறாக ஆண்டவருடைய எண்ணம் என்னவென்றால், ஒருவர் இந்த உலகத்தில் இருக்கின்ற அநீத செல்வத்தை வைத்துக்கொண்டு எப்படி நண்பர்களை சம்பாதித்து கொள்ள முடியும் என்ற புத்திசாலித்தனம் மட்டும்தான். எனவே இந்த உவமை மையப்படுத்துகின்ற ஒரு கருத்து என்னவென்றால், செல்வத்தை வைத்துக்கொண்டு எதிர்காலத்தில் நண்பர்களை சேர்த்துக் கொள்ளுதல். செல்வத்தை வைத்துக்கொண்டு விண்ணகத்திற்குரிய நண்பர்களை சேர்த்துக் கொள்ளுதல். செல்வத்தை வைத்துக்கொண்டு இந்த உலகத்தில் நல்ல காரியம் செய்தல். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கின்ற செல்வம் ஒரு நாள் அழிந்து போய்விடும், அது தானாக போய்விடும். எனவே இந்த அழிந்து போகின்ற செல்வத்தை வைத்துக்கொண்டு விண்ணகத்திற்கு தேவையான செல்வத்தை ஒருவர் உருவாக்கி கொள்ள முடியும். அதை முன்மதியோடு செய்தால் அதை நன்றாக செய்ய முடியும் என்று ஆண்டவர் என்று சொல்கிறார். எனவே நம்மிடம் இருக்கின்ற செல்வத்தை வைத்துக்கொண்டு நான் மட்டுமே வாழ்வேன், நான் மட்டுமே சம்பாதிப்பேன், நெஞ்சே நீ உண்டு குடித்து இளைப்பாறு என்று சொல்லிக்கொண்டே போவதை விட, நான் நன்றாக இருக்கிறேன், நான் நலமா வளமாய் வளமையாயிருக்கிறேன், கடவுள் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், இந்த செல்வத்தை வைத்துக்கொண்டு இன்னும் நாலு பேர் நலமாய் இருக்க முடியும் என்றால் நலமாய் இருக்கட்டும், அதற்கான வழிமுறைகளை நான் செய்வேன் என்று சொல்லுவதுதான் இந்த உவமை மையக்கருத்தாக நம்மை கூப்பிடுகிறது. எனவே அழிந்து போகின்ற செல்வத்தை வைத்துக்கொண்டு நண்பர்களை சம்பாதித்த சம்பாதித்து கொள்ள கற்றுக்கொள்வோம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரித்திருக்கிறீர், எங்களோடு பயணம் செய்திருக்கிறீர். உமது கோலும் நெடுங்கழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது ஆண்டவரே. இந்த உலகத்தில் எங்களுடைய மனமும் நாட்டமும் பணமும் செல்வத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. நிறைந்த செல்வம் இருந்தால் நாங்கள் உயர்ந்தவர்களாக கருதப்படுகிறோம். இருப்பினும் ஆண்டவரே, நீர்தான் உயர்ந்த செல்வம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள இந்த செல்வங்களை வைத்துக்கொண்டு உமக்கும் மக்களுக்கும் நண்பர்களை சம்பாதித்து கொள்ள எங்கள் கண்களை திறந்துவிடும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.